வணக்கம். தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மத்தியில் ஆளும் என்டிஏ கூட்டணியும் புதிதாக களமிறங்கியுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி கட்சிகளை ஈர்க்க போராடி வரும் நிலையில் திமுகவின் கோட்டை மட்டும் இப்போதும் அதிக நெரிசலோடு காணப்படுகிறது. டெல்லியில் அதிகாரத்தை கையில் வைத்திருக்கும் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் சேர தமிழகத்தின் முக்கிய கட்சிகள் தயக்கம் காட்டி வருகிறது. அதே போல் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என பளபளப்பான வாக்குறுதிகளை வீசிய விஜயின் பக்கமும் இதுவரை எந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியும் வெளிப்படையாக வந்து சேரவில்லை. ஆனால் ஏற்கனவே இட நெருக்கடியில் இருக்கும் திமுக கூட்டணியில் இணைய இப்போதும் சில கட்சிகள் தவம் கிடக்கிறது. திமுக கூட்டணியில் இப்போது இருக்கும் கட்சிகளே தொகுதி பங்கீட்டில் பெரும் சவாலை சந்திக்கும் நிலையில் மேலும் சில கட்சிகள் அங்கே நுழைய துடிப்பது வியப்பிற்குரியது. குறிப்பாக அதிமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து வந்த சில கட்சிகளும் சிறிய அளவிலான சமூக அமைப்புகளும் உதயசூரியன் சின்னத்தின் கீழ் போட்டியிட ஆர்வம் காட்டுகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் வெற்றி தோல்வியை தாண்டி இந்த சின்ன கட்சிகளுக்கு வேறு சில ஆதாயங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது திமுக தலைமையிலான கூட்டணியில் இணைய துடிக்கும் கட்சிகள் திமுகவின் கடந்த கால தேர்தல் வரலாற்றை பார்த்து வியக்கிறது. கூட்டணியில் உள்ள சிறிய கட்சிகளை கூட கனிவோடு நடத்துவதும் அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் எதிர்பார்ப்பிற்கும் அதிகமாக கொடுப்பதும் தேர்தல் வியூக உதவிகளை செய்வதும் திமுகவின் பலமாக கருதப்படுகிறது. இதனை மற்ற கூட்டணிகளால் அத்தனை எளிதில் வழங்க முடியவில்லை. விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை அவர் ஆட்சியில் பங்கு என்று அறிவித்தது ஒரு கவர்ச்சிகரமான யுக்தியாக இருந்தாலும் அனுபவம் வாய்ந்த கட்சிகள் அதனை ஒரு நிச்சயமற்ற வாய்ப்பாகவே பார்க்கிறது. ஒரு புதிய கட்சி ஆட்சிக்கு வருமா என்பதே சந்தேகமாக இருக்கும்போது ஆட்சியில் பங்கு என்பது வெற்று வாக்குறுதியாகவே அவர்களுக்கு தோன்றுகிறது. மறுபுறம் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு தமிழகத்தில் இருக்கும் திராவிட எதிர்ப்பு பிம்பம் பெரிய தடையாக இருக்கிறது. இதனால் இப்போதைக்கு வெற்றியை நோக்கிய பயணத்தில் திமுகவின் கையே ஓங்கியிருக்கிறது. தமிழக அரசியலில் இப்போது நடப்பது ஒரு வெற்றி வாய்ப்புக்கான தேடலாகும். அரசியல் கட்சிகள் கொள்கைகளை விட தங்கள் போட்டியிடும் தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கே முன்னுரிமை அளிக்கின்றனர். திமுகவின் கடந்த கால தேர்தல் சாதனைகள் அக்கூட்டணியில் இருப்பவர்களுக்கு ஒரு விதமான வெற்றி உத்தரவாதத்தை வழங்குகிறது. மற்ற கூட்டணிகள் இன்னும் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளவே போராடும் வேளையில் திமுக ஏற்கனவே தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது. இந்த தெளிவான திட்டமிடல் மற்றும் நிர்வாக திறமைதான் புதிய கட்சிகளையும் திமுகவை நோக்கி இழுக்கிறது. முடிவாக 2026 தேர்தல் என்பது ஒரு பலப்பரீட்சையாக மட்டும் இருக்க போவதில்லை. அது தமிழக அரசியலின் புதிய முகத்தை தீர்மானிக்கும் காரணியாக இருக்கும். பொங்கல் பரிசு தொகை, மகளிர் உரிமை தொகை போன்ற மக்கள் நலத்திட்டங்கள் திமுகவிற்கு ஒரு வலுவான கேடயமாக உள்ளது. அதே சமயம் அதிமுக மற்றும் விஜயின் வாக்கு பிரிப்பு அரசியல் யாருக்கு சாதகமாக முடியும் என்பது இன்னும் சில மாதங்களில் தெளிவாகும். ஆனால் இப்போதைய நிலவரப்படி கூட்டணி கட்சிகளின் முதல் தேர்வாக திமுகவே இருக்கிறது.